எனக்கு என்ன தெரியாது, இந்த அண்ணனை தவிக்க விட்டு சென்று விட்டாயே அம்மா.
புக் பண்ணி
என்னை அனாதையா தவிக்க விட்டு சென்று விட்டாயே. நீ எங்கம்மா இருக்க? உன்னை நான் எங்கே கண்டு தேடுவது தங்கச்சி? உனக்கு என்னம்மா நடந்தது? நீ எங்கம்மா இருக்க? இந்த அண்ணனை தவிக்க விட்டு சென்று விட்டாயே.
இவன் தான் சார். சார், இந்த பாருங்க தான் சார், இவன் தான் சார் விட்டா பொருளை தள்ளி சார்.
ஆ, நீ எங்கம்மா இருக்க?
நான் கிடையாது சார். என்னை இட்டு போய் கூட செக் பண்ணி பாருங்க சார்.
ஐயா,
உண்மை கிடையாது சார்.
ஓ, இந்த அண்ணனை தவிக்க விட்டு சென்று யாரது? யாரது?
ஏய்,
அம்மா, தங்கச்சி, உனக்கு என்னம்மா நடந்தது? கண்ணை திறந்து பாருமா, அண்ணனை கண்ணை திறந்து பாருமா. தங்கச்சி, தங்கச்சி, தங்கச்சி.
பைத்தியம், நீ பைத்தியம், அவன் பைத்தியம், இவன் பைத்தியம்.
ஐயோ
எப்படியா முண்டை பைத்தியமாயிட்டு.
ஆண்டவா, இறைவா, என் தங்கச்சி என்ன நடந்தது தெரியலையே அம்மா. இப்படி பித்து பிடித்து போல் பேசுகின்றாளே, இப்படி பைத்தியம் பிடித்து போல் பேசுகின்றாளே. தங்கச்சி, உனக்கு என்னம்மா நடந்தது? உனக்கு என்னம்மா நடந்தது தங்கச்சி? ஏழை மக வீட்டுக்குள்ள இளம் பிறையா வந்தவளே,
பைத்தியம், பைத்தியம்.
வாழையடி வாழையாக மலர்ந்து வரும் சின்னவளே, பால்வடியும் முகத்தை பார்த்துவிட கூடாதா? கண்ணுறங்கு கண்மணியே கண்ணுறங்கு ஆரிரரோ. தங்கச்சி, அம்மா, என் தங்கச்சி பாருங்க அம்மா, இப்படி பித்து பிடித்து போய் பேசுகின்றானே. தங்கச்சி, ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு யாரோ வச்ச தென்ன அதை நம்பி இருக்குது மண்ண, தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, அதற்கு தாயாரு தந்தையாரு கூறம்மா.
ஆண்டவா, என் தங்கச்சி இப்படி ஒரு நிலை வர வேண்டுமா? ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போலே புள்ள, அவனுக்கு நம்மை போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல உள்ள, அவனுக்கும் என்னை போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஆண்டவா, ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு என்னை போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
சாவு சாவு.
ஓடும் நதி ஒரு தருக்கும் சொந்தமில்லை அம்மா.
ஓடும் நதி ஒருத்தருக்கும் சொந்தமில்லை அம்மா.
அம்மா, ஓடும் நதி ஒரு தருக்கும் சொந்தமில்லை அம்மா. அந்த ஓட்ட கூற வீட்டுக்கார சொந்தமெல்லாம் சும்மா. அந்த ஓட்ட கூற வீட்டுக்கார சொந்தமெல்லாம் சும்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு யாரோ வச்சா தென்னை நம்பி இருக்குது.
தங்கச்சி, என் தங்கச்சி பாருங்க அம்மா.
தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, அதற்கு தாயாரு தந்தையாரு.
தங்கச்சி, அம்மா, அந்தவா, வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தா, வாலிபட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து போட்டா. அம்மா,
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒரு அப்பன் தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்த்த தாயார் என்ன பெற்றி போட்டா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து போட்டா. நம்ம சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நம்ம துமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நம்ம சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்குது. நாளை வாங்கும் வரவுக்கு இன்று நம்மை சுமக்குது. நாளை வாங்கும் வரவுக்கு
கண்ணு தெரியாதவன் அவன் கரெக்டா கை வைக்கிறான் பாரு.
சுமக்குது.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து துறக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்சா தென்னை நம்பி இருக்கிறி பொம்மை தானாக வளர்ந்த மரம் பாரமா.
அது
தாயாரு தந்தை யாரு சொல்லம்மா.
அம்மா ஆண்டவா, இறைவா, இரு கண்கள் தெரியாத இந்த அண்ணனுக்கு துணையாக இருந்தாலே இப்படி பிச்சை பிடித்து போல் பேசு.
ஏய்!
ஐயா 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 ஐயா,
யாருக்கும் அப்படியே கண்ணு உண்மையாவே தெரியாது போல.
எங்கேயா இருக்கிறீங்க? யார் யா நீங்க? ஐயா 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 ஐயா
அது எப்படி கண்ணு தெரியாது கரெக்டா கை வைக்கிறேன்.
ஐயா, யார் யா நீங்க? ஐயா
வாங்க மைக்
ஐயா ஐயா ஐயா, சொல்லுங்க ஐயா.
என்னங்க கண்ணு தெரியாத கரெக்டா எப்படி மைக்க வந்தீங்க? ஏய், உனக்கு இரு பார்வையும் தெரியவில்லை, அவ்வளவுதானே?
உண்மைத்தான் ஐயா. ஆமா ஐயா.
வாய மூடு. மச்சான் கறிக்கலாம்
ஏய், யாரவா?
என்ன வாங்கிக்கிறாங்களா?
யாரவா?
இவர் யார் இந்தியா பேசுறாரா?
என்னடா மச்சான், அவனுக்கு ரெண்டு பார்வையும் தெரியல, அவளை பைத்தியம் ஆயிட்டா.
பார்வை தெரியவில்லை. என்னடா?
அவளை நீ கெடுத்தது யாருக்கும் தெரியாது, எனக்கு மட்டும்தான் தெரியும்.
ஏய், யாருக்குமே தெரியாது, வெளியே சொல்லக்கூடாது.
வாட்டர் பாட்டில் வாங்கி கொடுத்தீங்கன்னா சொல்ல மாட்டோம்.
ஐயா
ஈர பார்வையும் தெரியாத நீ அந்த பெண்ணை கெடுத்து பைத்தியமாக நீ தானே கெடுத்த.
ஐயா, நான் அப்படிப்பட்டவன் கிடையாது ஐயா. நான் எந்த தவறும் செய்யவில்லை ஐயா. நான் கூற வார்த்தை கேளுங்கள் ஐயா.
பூரா வாய, பூரா வாய. ஏய், ஏ பைத்தியம், உன்னை யாரி கெடுத்தது?
அம்மா அம்மா, ஐயோ
பைத்தியம் கரெக்டா சொல்லு.
ஆண்டவா, இறைவா, சுய நினைவு இல்லாமல் பேசுகின்றாரே, என்ன நடந்தது தெரியாமல் பேசுகின்றாரே ஐயா. நான் கூற வார்த்தை கேளுகிறேன் ஐயா.
ஐயோ,
நான் எந்த தவறும் செய்யவில்லை ஐயா. இரு கண்களை தெரியாமல் இப்படி அனாதை நடு வீதிக்கு வந்து விட்டனே. நான் சாதாரண ஏழை கிடையாது ஐயா. நான் சாதாரண யானை கிடையாது ஐயா. ஒரு நாட்டை ஆள வேண்டிய இளவரசன் ஐயா, இளவரசன் ஐயா. ஐயா,
ஐயோ, ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசர், ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசர் இரு கண்களும் தெரியாமல் இந்த கானகத்திலே இப்படி
உண்மைத்தான் ஐயா. ஐயா, ஒரு நாட்டை ஆள வேண்டிய நான் இரு கண்களை தெரியாமல் அனாதைகள் நடு வீதிக்கு பிச்சை எடுக்கிற நிலைக்கு வந்துவிட்டேனே. காரணம் என்னவென்று கேட்கிறீர்களா ஐயா? விதி என்னுடைய வாழ்க்கையில் விளையாடி விட்டது ஐயா, விளையாடி விட்டது ஐயா.
ஆமா, ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசன் இரு பார்வையும் தெரியாமல் இந்த கானகத்திலே இப்படி அலைந்து கொண்டிருக்கிறீர்களே, உங்களுக்கு பார்வை ஆதியில் போனதா அல்லது
அப்பையா, உண்மைத்தான் ஐயா. ஓ ஐயா, எனக்கு பார்வை ஆதில் போனதுங்களா ஐயா. சதிகாரர்கள் சூழ்ச்சியா எனக்கு பாதி பார்வை போனது ஐயா.
பிறக்கும் பொழுது அழகாக வளர்ந்த நீங்கள் பாதியிலே உங்கள் பார்வையாக
உண்மைத்தான் ஐயா, உண்மைத்தான் ஐயா. என்னுடைய வாழ்க்கை வரலாறு கூறிக்கொண்டே செல்கிறது ஐயா.
நீங்கள் யார், அவர் யார்?
என்னுடைய நாடு எப்படி ஒரு நாடு தெரியுமா? சத்திய நீதி தவறாத ஆட்சி புரிந்த சத்தியபுரி நாடு ஐயா என்னுடைய நாடு.
என்ன சத்தியம் தவறாத சத்தியபுரி நாடா?
உண்மைத்தான் ஐயா. சத்தியபுரி நாட்டிலே சத்திய சில மன்னனுக்கும் சத்தியவதி அம்மையாருக்கும் முத்தான இரண்டு செல்வங்கள் பிறந்தோம் ஐயா.
முத்தான இரண்டு செல்வங்கள், முத்தான இரண்டு செல்வங்கள், முத்தான இரண்டு செல்வங்கள்.
உண்மைத்தான் ஐயா. என்னுடைய பெயரோ முத்து. என்னுடைய ஒரே தங்கை ஒப்பற்ற தங்கை முத்தழகி ஐயா. என் தங்கச்சி ஒரு நாட்டின் இளவரசி ஐயா.
அடிப்பாவி, நீ ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசியா? உனது பெயர் முத்தழகியா?
இல்ல, என் பேர் சிம்ரன்.
செருப்பாலேயே அடிப்பான். சிம்புரா என்ன சூத்து தூக்கி இருக்குது சிம்புரா.
ஐயா, அப்படி சத்தியபுரி நாட்டிலே சத்திய சில மன்னனுக்கும் சத்தியவதி அம்மையாருக்கும் இரண்டு செல்வங்கள் பிறந்து நாங்கள் இருவரும் இந்த சத்தியபுரி நாட்டிலே சீரும் சிறப்புடன் வாழ்ந்து கொண்டு வந்த அன்பு.
இரண்டு குழந்தைகளாக.